சம உரிமை எல்லா இடத்துலையுமே சொல்கிறாங்க. ஆனால் பெண்கள் வந்து ஒவ்வொரு நாளும் வீட்டில் படுற கஷ்டமும் துன்பங்களும் அனுபவிக்கிறத பார்க்கும்போது இந்த மாதிரி வேதனைகளை நாங்கள் பார்த்தது இல்லை இதனால வரைக்கும். ஒரு பெண்கள் வந்து வீட்டில் காலையில் எந்திரிச்சதும் சமைக்கணும், குழந்தைகளை பார்க்கணும், வேலைக்கு போகணும் அப்படின்ற எண்ணத்தில் தான் இருப்பாங்க. மாலையில் வந்த உடனேயே தகப்பன் கண்ணீரில், தாய் வந்து கண்ணீரில். பிள்ளைங்க பார்க்கும்போது எப்படி அது மனநிலை இருக்கும்னா, படிப்பு வராது. சாயந்தரம் ஆயிட்டா என்ன நடக்குது நம்ம வீட்டில் அப்படின்ற யோசனைகள் தான் அந்த பிஞ்சு உள்ளங்களில் மாறும். அதனால் மனிதன் வந்து குடிக்கலாம், இல்லைன்னு இல்லை. அதுக்காக வேண்டி தினமும் குடித்து கொண்டு வந்து அந்த குடும்பங்களை சித்திரவதை செய்வது ரொம்ப ஒரு அலட்சியமான காரியம். ஒவ்வொரு நாளும் ஒரு செல்போன் இருந்தால் தான் அந்த மாணவி படிப்பா, அந்த மாணவன் படிப்பான். இப்போ காலங்களில் டிஜிட்டல் முறைன்னு வந்துருச்சு. அந்த செல்போன் இல்லைன்னா பாடம் எடுக்க முடியாது டீச்சரு அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்க, ஒரு செல்லு வாங்கணும் அப்படின்னா அது லோன் போட்டு தான் ஒரு தாயார் வாங்கி கொடுப்பான். தினமும் அந்த லோனு கடனை அடைக்கணும்னு சொன்னால் கஷ்டமாக தான் இருக்கும். வேலை கூலி அது தேவையானது நம்மளுக்கு ப்ராப்பர்ட்டி இருக்காது. ஒரு மாணவி ஒரு பெண்கள் மேலே இருக்கிற கடன் சுமை 1 லட்சம் இருக்கும். 1 லட்சத்தை இப்போ தாண்டிருச்சு, கூடவே இருக்கும். ஒரு பெண்களுக்கு மேலே கடன் வந்து 1 லட்சத்துக்கு மேலே தாண்டி இருக்கு. அந்த கடன் சுமை தினமும் வாரத்தில் வட்டியோட, மாசத்துல வட்டியோட, அது எங்க இருந்து வந்து அந்த பெண் கட்டுவா? கட்ட முடியாது. வீட்டினுடைய குடும்ப சூழ்நிலையும் பார்க்கணும். கணவர் கொண்டு வர்றது ஓரளவு இருந்தாலும் மனைவி கொண்டு வர்றது ஓரளவு இருந்தாலும் பட்ஜெட்டுக்கு பத்தாது. அப்ப தினமும் அந்த குடும்பத்துல பிரச்சனைகள் தான் வரும். பிள்ளைங்க கேட்கறத நம்ம வாங்கி கொடுக்கணும். அடுத்து ஒரு செயல்முறை இதுன்னும் போதே அது நாளடைவில் எல்லாம் பார்க்கும்போது ஒரு பெண்ணு படுற கஷ்டம் அந்த குடும்பத்துல எல்லாரும் இருக்காதுங்க. அப்படியெல்லாம் இருக்கிறது. நாட்டுல வளங்கள் நிறைய பெருகுனா தான் அந்த குடும்பங்கள் நல்லா இருக்கும். இன்னொன்று என்னன்னா, பாஸ் கொடுத்து நம்ம எப்படி பழைய வாங்கி சாப்பிட்றோமோ அது மாதிரி இருக்கிற ஆறு என்பது ஓடையாக மாறிவிட்டது எங்கள் ஊர்களில், கிராமங்கள்ல. அப்போ வந்து அந்த ஆறுகள் வந்து அருமையாக தெரியும் பார்க்கறதுக்கு, பிள்ளைங்க விளாட்றதுக்கோ துவைக்கிறதுக்கோ அருமையாக இருக்கும். இப்போ எல்லாம் ஆறுன்னே சொல்ல முடியாதுங்க, அது ஓடைன்னு தான் சொல்ல முடியும். அப்படி இருக்குது. எதுக்காக பாஸ் போட்டு அள்ளிட்டு போறாங்க மணலை. இங்க இருக்கிறவங்க ஒரு விவசாயி ஒரு கோழி மடத்துக்கு நாங்க போய் ஒரு பரப்பு கூடையில அள்ள முடியாது மணல். எதுக்கு கேஸ் போடுறாங்கன்ற பயம்.
சின்ன ஒரு படிக்கட்டு உடஞ்சா கூட அந்த படிக்கட்டுக்கு போய் மணல் அள்ள பயப்படுவாங்க கிராமத்துல, அது வேற. ஆனா பாஸ் போட்டு அள்ளிட்டு போற மணல் ஆந்திரா போகுது, கர்நாடகா போகுது, எங்கெங்க போகுது, அடுத்த மாநிலங்களுக்கு போய் அவன் சுதந்திரமா கட்டுறியான் வீடுகளை, அவன் மனைவி பிள்ளைகளை சந்தோஷமா வச்சுக்கிறதுக்காக. நீங்க ஏன் எங்களுடைய விவசாயிகளை மட்டும் ஏன் இந்த கொடுமைக்கு சித்திரவதைக்கு ஆளாக்குறீங்க? தனிச்சவன் தனிவாவே இருக்கணுமா? உயரக்கூடாதா? உயரணும், அவனும் உயரணுன்ற ஒரு மனப்பான்மை வேணும். அதனால நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன், வளங்களை வந்து காப்பாற்றணும். மலைகளை வந்து ரொம்ப அதுக்கேற்ற மாதிரி குவாரிகளை கொண்டு போய் அந்த குவாரிகளை கட்டி வளங்களை பூரா அழிக்கிறத நம்ம கண்ணு முன்னே பார்க்குறோம். இந்த வளங்கள்லாம் அழிக்காதபடிக்கு பார்த்துக்கிறணுண்டு. நான் தமிழர். வணக்கம்.